அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தின் ஒன்பதாம் நாள் புதன்கிழமையில் மார்கழி மாதத்து பஞ்சமி. இந்த பஞ்சமி திதியில அன்னை வராகி தவறாம வழிபாடு செய்யுங்க. உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல அன்னை வராகிக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு உங்களால முடிந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. திருமண வரம் வேணும் அப்படிங்கிறவங்க மஞ்சள் மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. செல்வம் பெருகணும் அப்படிங்கிறவங்க தவறாம கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி கொடுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் வருகிற வைகுண்ட ஏகாதசி திருநாளில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது, குடைதானம், போர்வை தானம் போன்ற தானங்கள் செய்ய விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஒவ்வொரு பிரச்சனைகளும் பாருங்க தனித்தனியா ஸ்கிரீன்ல உங்களுக்கு கொடுத்திருப்பேன். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பஞ்சமி நாள்ல குளியல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா கருதப்படுது. இதை நம்ம ஆன்மீக குளியலா ஒரு சிறப்பு குளியலா மாத்தலாம். அது எப்படி அப்படிங்கிறத தான் நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க இருக்கிறோம். நாம குளிக்கிற தண்ணீர்ல மூன்று துளிகள் இந்த ஒரு பொருளை சேர்த்தாலே போதுங்க, பீடை அறவே நீங்கும். உங்களுக்கு கண்டிப்பா தனவசியம் உண்டாகும். அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலுமிச்சை சாறு, தேவகனி என்று அழைக்கப்படக்கூடிய எலுமிச்சை சாறை ஒரு சிறிய கிண்ணத்துல புழிஞ்சுக்கோங்க. அல்லது அதை ஒரு சொம்புல புழிஞ்சு அதுல கொஞ்சம் தண்ணீரை கலந்து அந்த தண்ணீரை கொண்டு போய் நீங்க குளிக்கிற தண்ணீர்ல கலந்து அந்த தண்ணீரில் நீங்கள் குளித்தால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்க பொதுவாகவே கேள்விப்பட்டிருப்பீங்க. எலுமிச்சையை வந்து உச்சந்தலையில தேய்ச்சா எப்பேற்பட்ட மனக்குழப்பங்களும் தீரும், மன தெளிவு உண்டாகுங்கிறத நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை நாம இதை போன்ற நாட்கள்ல செய்யும் போது தன வசியமும் உண்டாகும், எதிர்மறை ஆற்றல் சக்தி நிச்சயமாக நீங்கும். அந்த மாதிரி என்னால எந்த விஷயத்திலையுமே முடிவெடுக்க முடியலங்க, மன ரீதியா போராட்டத்துல இருக்கிறேன், என்னுடைய போராட்டங்களுக்கு எனக்கு மன ரீதியா எந்த தீர்வுமே கிடைக்க மாட்டேங்குது, மன உளைச்சலை சிக்கி தவிக்கிறவங்களாம் தவறாம இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. குளிக்கும் தண்ணீரில் எலுமிச்சை சாறை இந்த பஞ்சமி நாளில் கலந்து குளித்தால் உங்கள் பிரச்சனைகள் தீரும், தனவசியம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.